எங்களை நாலா திசைகளிலும் எல்லா உள்ளங்களையும் பார்த்துக் கொண்டிருக்கின்றான். நான் அவனை பார்க்காவிட்டாலும் அவன் என்னை பார்த்துக் கொண்டிருக்கின்றான் என்ற அந்த உணர்வு இருந்து கொண்டிருக்கும். அன்புக்குரிய சகோதரர்களே, நான் ஒரு அறையிலே இருந்தாலும் நீங்கள் ஒரு அறையிலே இருந்தாலும் ஏதோ ஒன்றின் அதாவது குடும்பங்கள் இருந்தாலும் ஒரு கதவு ரூமுக்குள்ளே சென்று விட்டோம் என்றால் தாப்பாலை போட்டுவிட்டு நாங்கள் என்ன செய்கின்றோம் என்று தெரியாத ஒன்றை என்னுடைய தாயோ என்னுடைய தந்தையோ பார்த்துவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி நாங்கள் எங்களுடைய தொலைபேசிகளிலே யாருக்காவது எஸ் எம் எஸ் அனுப்புவோம் அல்லது ஏதாவது ஒன்றை படத்தை இஸ்லாம் கூடாத தகாத விரும்பாத ஒரு வீடியோக்களை பார்க்கின்றோம் என்றால் அன்புக்குரிய சகோதரர்களே, இப்பொழுது எங்களுடைய நிலைமை எப்படி இருக்கும்? யாருமே பார்க்கவில்லை என்ற அந்த உணர்வு எங்களிடத்தில் இருந்து கொண்டு நாங்கள் பாவம் செய்ய முடியுமோ அன்புக்குரிய சகோதரர்களே? ஆனால் அந்த ஈமான் எப்பொழுது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில வந்து இறைவன் பார்த்துக் கொண்டிருக்கின்றான், இந்த அசிங்கத்தை நாங்கள் பார்க்கின்ற பொழுது நாங்கள் வெட்க உணர்வோடு நாங்கள் பார்ப்போமாக இருந்தால், வெட்கத்தோடு இருப்போமாக இருந்தால் அந்த தவறை செய்ய மாட்டோம் அன்புக்குரிய சகோதரர்களே. அல்லது எங்களுக்கு ஒரு அதாவது இஸ்லாம் கூடாத ஒரு முறையிலே ஒரு தவறை செய்கின்ற பொழுதோ ஒரு தாயோ அல்லது தந்தையுடைய அந்த பாத சத்தம் கேட்கின்ற பொழுதோ அந்த மகனாக அல்லது மகளாக இருக்கின்றவர்கள் என்ன செய்யலாம்? அந்த தவறை மறைப்பதற்கு அதை ஓ பண்ணலாம், அல்லது அந்த தவறை அப்படியே மூடிவிட்டு தாயுடைய அழைப்புக்கு வழங்கலாம். ஆனால் அன்புக்குரிய சகோதரே, இது தாயும் தந்தையும் பார்க்கக்கூடாது என்பதற்காக வேண்டி அறையிலே நாங்கள் செய்கின்ற அட்டகாசங்கள். ஆனால் அந்த தவறுகளை ஒரு ஈமான் உள்ள மனிதன், ஈமானோடு இந்த வெட்கம் உள்ள மனிதன், வெட்கத்தை தன்னுடைய வாழ்க்கையிலே உயிர் நாடியாக கொண்ட மனிதன் அந்த தவறை செய்வதற்கு முனையவே மாட்டான். ஏனென்றால் இறைவன் பார்த்துக் கொண்டிருக்கின்றான் என்ற அந்த உணர்வு இருந்து கொண்டிருக்கும் அன்புக்குரிய சகோதரர்களே. ஏனென்றால் அல்லாஹ் தஆலா இந்த ஈமானோடு இந்த ஹயாவை வைத்துக் கொண்டிருக்கின்றான். நாங்கள் சர்வ சாதாரணமாக யோசிக்க முடியும். ஒரு மனிதன் பீடி புகையிலைக்கு அல்லது புகைத்தலுக்கு அவன் அதிலே மாட்டிக்கொண்ட மனிதன், அடிமையாக்கப்பட்ட மனிதனுடைய நிலைப்பாடை பாருங்கள். அது ஹராம் என்று தெரிந்தும் அந்த ஹராத்தை விட முடியாத அளவுக்கு அவனிடத்திலே அந்த ஹராம் ஊடுருவி ஊடுருவி போய்விட்டது. அது சர்வ சாதாரணமாக இன்றைக்கு ஹலாலாக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. எப்படி அவனுடைய உள்ளம் சொல்லுகின்றது, எப்படி இது என்ன செய்தால் எல்லோரும் செய்கின்றார்கள் என்ற அந்த உணர்வு அவனிடத்தில் இருக்கின்றது. அப்படி என்றால் என்னுடைய ஈமான் எப்படி இருக்கின்றது சகோதரர்களே? ஈமான் என்ற இந்த நம்பிக்கை இறைவன் தந்த அருள். இந்த அருள் எத்தனையோ பேர்களுக்கு கிடைக்கவில்லை. இந்த உலகத்திலே வாழ்ந்த மனிதர்களிலே நபிமார்களுடைய மனைவிமார்களுக்கு, நபிமார்களுடைய தாய் தந்தையர்களுக்கு கிடைக்காத ஒரு ஈமான் இந்த உலகத்திலே எங்களுக்கு கிடைத்திருக்கின்றது என்றால் நாங்கள் எவ்வளவு சந்தோஷப்பட்டிருக்க வேண்டும், இறைவனுக்கு எவ்வளவு சுஜூத் செய்திருக்க வேண்டும். எப்படி அல்லாஹ்வின் தூதருடைய காலத்திற்கு முன்னர் நபிமார்கள் வாழ்ந்தவர்கள் லூத் அலைஹிஸ்ஸலாம், அதே போன்று ஹூத் அலைஹிஸ்ஸலாம் இவர்களுடைய அந்த சமுதாயத்துடைய மனைவிமார்களை பார்ப்போம். அல்லாஹ் அவர்களுக்கு நேர்வழியை காட்டவில்லை, நரகத்துக்கு சென்று விட்டார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓரிரை கொள்கையின் தந்தை, அவருடைய தந்தைக்கே அவருக்கு கொடுக்கவில்லை அல்லாஹ் தஆலா அந்த நியமத்தை. ஆனால் அல்லாஹ்வின் தூதர், இந்த உலகத்தினுடைய ரஹ்மத்துல் ஆலமீன், அல்லாஹ்வின் தூதர், இறுதி முத்திரை, அவருடைய தாய்க்கும் தந்தைக்குமே அல்லாஹ் தஆலா ஹிதாயத்தை கொடுக்கவில்லை. அவர்கள் நரகத்துக்கு சொந்தக்காரர்கள் என்பதை அல்லாஹ் அல்லாஹ்வின் தூதரே அறிவித்திருக்கின்றார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, இப்படிப்பட்ட ஒரு ஹிதாயத்தை இறைவன் எங்களுக்கு தந்திருக்கின்றான் என்றால் நாங்கள் எப்படிப்பட்ட ஈமானோடு நாங்கள் வாழ வேண்டும்? அறையாக இருக்கலாம். இன்றைக்கு அன்புக்குரிய சகோதரர்களே, இன்றைக்கு களவெடுப்பது சர்வசாதாரணமாக போய்விட்டது, விபச்சாரம் சர்வசாதாரணமாக போய்விட்டது, அதே போன்று அவன் லஞ்சம் கொடுப்பதிலே சர்வசாதாரணமாக ஆகிவிட்டது. அன்புக்குரியவர்களே, இது எல்லாம் ஹராமாக்கப்பட்ட செயல்கள். அடிக்கடி செய்ய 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 அவனுடைய வாழ்க்கையிலே அது ஒரு சர்வசாதாரணமாகவும் ஹலாலாக்கப்பட்ட நிலையிலே அவனுடைய மனோ மனோ இச்சை அவனுக்கு ஆக்கப்பட்டிருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, இது எல்லாம் ஹராம் என்று இஸ்லாம் சொன்னதை நாங்கள் எப்படி ஆகமாக்கி இருக்கின்றோம்? அடிக்கடி செய்கின்ற இந்த தவறு அது சர்வசாதாரணமாக போய்விட்டது, பாவமாக கருதப்படுவதில்லை. ஒரு பேச்சை நாங்கள் பேசுவதாக இருந்தாலும் இன்றைக்கு ஒரு ஊத்த பேச்சையா தூசண பேச்சை இறைவன்